நீதிமான் வஞ்சிநகரம் கந்தன் நினைவு நடுகல் திறப்பு விழாவினுடைய தலைவர் ஐயாவே சுப்பையா அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அரசு முத்துப்பாண்டியன் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க இந்த நடுகலை திறந்து வைத்து மேலூர் பகுதியினுடைய மிகப்பெரிய மூத்த கள போராளியான அன்பு சகோதரர் பே ஆற்றலரசு அவர்களே, பேராசிரியர் ஜே பாலசுப்ரமணியன் அவர்களே, நலங்கள்ளி அவர்களே, அருள்முத்துக்குமரன் அவர்களே, தமிழ் முதலன் அவர்களே, இந்த விழாவினை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய தமிழ் முரசு தமிழ்கனி உள்ளிட்ட அனைத்து நண்பர்களே, வஞ்சி நகரம் பொதுமக்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய எவிடன்ஸ் அமைப்பின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வஞ்சி நகரம் கந்தன் பத்தி வாசிக்கின்ற போது பல உணர்வுகள் எனக்கு மனசுக்குள்ள வந்தது. 1959 பிறந்து 87ல அவர் கொல்லப்படுறார். 27 ஆண்டு காலம் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய போராட்டம் என்பது 15 வயசுல ஆரம்பிச்சிருக்கு. கோவில்ல பொங்கல் வாங்கும் போது அந்த படி மேல ஏறி வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு எப்படா நீ வந்து வாங்கலாம்னு சொல்லி முதல்ல அடிக்கிறாங்க. அதை கேட்க, தட்டி கேட்க, நியாயம் கேட்க போனவர் தான் நம்முடைய சுப்பையா அவர்கள். எந்த அளவுக்கு நம்ம கந்தனை இந்த இடத்துல நினைவு கூறுமோ அந்த அளவுக்கு சுப்பையா அவர்களையும் நம்ம நினைவு கூற வேண்டிய இடம் முக்கியமான இடமா நான் பார்க்கிறேன். தன் தம்பி தாக்கப்படுறாருன்னு தெரிஞ்சு அவர் போய் நியாயம் கேட்டு அந்த கலவரத்துல ஒரு ஆளை கிணத்துல தள்ளி விட்டுறாங்க. அதனாலதான் இவ்வளவு ஒரு பிரச்சனை எப்படி எதிர்த்து வந்து பண்ண முடியுன்றது. அதை ஒட்டி அவருடைய போராட்டங்கள்னு பார்க்கும்போது தொடர்ச்சியா பார்க்கிற இந்த பகுதியில் நடக்கக்கூடிய பல தீண்டாமை கொடுமைகளை அவர் வந்து எதிர்த்து களமாடி இருக்கிறார். அவர் கிணத்துல நீர் எடுக்க போகும்போது கூட தங்கை சண்முக நீதி தயங்குற போது ஓங்கி அடிச்சிருக்கிறார். இறங்கு, குளத்துல இறங்கு. படிக்கல்ல வச்சு அந்த காலகட்டத்தை தண்ணி கொடுக்கும்போது குளத்துல வந்து ஒரு கல்லு வச்சு ஒரு படிகள்ல தண்ணி ஊற்றிருக்கிறார். கொடுமைலாம் நடந்திருக்கு இந்த நாட்டுல. செருப்பு போட்டு போக முடியாத நிலைமையெல்லாம் நடந்திருக்குது.
இதெல்லாம் எதிர்த்து களமாடிட்டு அவங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் இந்த ஊரை விட்டு போய் ஒரு 4 வருஷம் கழிச்சு ஒரு இடத்துல கல்குவாரியில 15 வயசுக்கு மேல போய் வேலை பார்த்துட்டு அங்கிருந்து வந்து அவங்களுடைய போராட்ட வாழ்க்கையை பார்க்கும்போது ரொம்ப மெய்சிலிருக்கு போகுது. முதல்ல கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க வேலையை ஆரம்பிக்கும் போது கூட முருகன் இறந்து போன இன்சூரன்ஸ் பணத்துல தான் அந்த கான்ட்ராக்ட் தொழில் அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் பார்க்கும்போது அந்த குடும்பம் தான் தம்பி தாக்கப்படுறாரு, தம்பிக்காக சுப்பையா இன்னொருத்தரை தாக்குறாரு, அதனை தொடர்ந்து அடுத்தது பொது பிரச்சனையாக மாறுகிறது, மஞ்சு நகரம் மக்களுடைய பிரச்சனையாக மாறுகிறது. தொடர்ச்சியாக அவங்க களத்துல இறங்கி பணி செய்யறாங்க. அவர் மிகப்பெரிய, நான் சொல்றேன், கந்தன் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் இந்த பகுதியில மிகப்பெரிய கல்குவாரியுடைய ஓனராக இருப்பார். அவர் மிகப்பெரிய ஒரு ஓனராக, மிகப்பெரிய ஒரு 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 ஆளாக மாறியிருப்பார். அது மட்டுமில்ல, அவர் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுடைய விடுதலைக்காக அவர் பல பணிகளை செஞ்சிருக்கிறார். அவரை சுத்தி வச்சு 50 பேர் கொண்ட கும்பல் சுத்தி வளைச்சு கொல்லும் போது சின்ன கத்தியை வச்சு தப்பிச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் அந்த மலையில வச்சு தலையை வெட்டி ஆண் உறுப்பை வெட்டி மிக கொடூரமான கொலையை கயிறு வீசி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. மஞ்சு நகரை நான் எந்த அளவுக்கு பாராட்டுறேன் அப்படின்னா, அவர் எழுதுகிற போது விஎஸ்கேன்னு எழுதுறார். வீணாக்க வேலு, எஸ்னா அவங்க அம்மா சேவி. உலகத்துல அப்பா பேரை தான் இன்சிலா போடுவாங்க, அம்மா பேரை போடுறதுதான் சேரி பண்பாடு. அப்பாவை அம்மாவை சேர்த்து போடுறது. அதுல அவர் எழுதுறார் ஒவ்வொரு பக்கத்துலயும் அந்த இடத்துல வந்துட்டு அவங்க அம்மாவையும் சேர்த்துக்கிறார், அப்பா மட்டும் கிடையாது. அப்பா வேலு, அம்மா வந்து சேவி, VSK Kandan, Kandasamy என்றது கந்தன் அப்படின்னு சொல்லி மாத்துறார். கந்தசாமின்னு சொல்லுகிற போது ஒரு அடிமை முறை இருக்கு, கந்தன் சொல்லுகிற போது ஒரு தளபதியாகவும் மாவீரனாகவும் அவர் மாறுறார். கந்தசாமி கந்தனாக மாறுகிற இடம் தான் வந்து முக்கியமான இடமா நான் பார்க்கிறேன். அவர் ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுதான், உயிர் போகும்னு தெரிஞ்சுதான் இந்த களத்துல இறங்கியிருக்கிறாங்க. மேலூர் மண்ணில நம்முடைய களப்போராளி ஆற்றலரசு அவர்கள் பல பிரச்சனையை கையாண்டிருக்கிறார். கந்தன்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க சென்னகரம்பட்டி ஆரம்பிச்சு வணங்காமுடி சந்திரன் ஆரம்பித்து மேலவளவு முருகேசன் படுகொலை வரை, இந்த 87 ஆரம்பிச்சு 97 வரை இந்த 10 ஆண்டுகள்ல பல படுகொலைகள், சாதிய படுகொலைகள் மேலூர்ல நடந்திருக்கு. ஆனா சொல்றேன், இன்றைக்கு மேலூர் பகுதி தலை நிமிர்ந்திருக்குன்னா அது கந்தன் சிந்திய ரத்தம் தான் முதல் வேறாக நான் பார்க்கிறேன்.
யாருக்காகவும் இப்ப இந்த போராட்டம் என்பது ஒரு சாதிக்கான போராட்டமா நினைச்சிடக்கூடாது, ஒரு தனிப்பட்ட போராட்டமா நினைச்சிடக்கூடாது. இங்க யாரும் எதிரி கிடையாது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, என்ன சமமான மனுஷனா சுயமரியாதையோடு நடத்துறான்றதான் அந்த போராட்டம், இன்னொருத்தவனுக்கு எதிரான போராட்டம் கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கூட்டம் நடத்துறது கூட என்னமோ நாங்க என்னமோ பெரிய குண்டு போட வர மாதிரி பேரிகாட்டை போட்டு போலீஸை போட்டு தடுத்து, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. ஒரு நடுகல் விழா இங்க யாராவது வன்முறை தூண்டுற மாதிரி பேசணுமா? ஒரு ஒரு மாவீரன் ரத்தம் செஞ்சிருக்கான், அவர் படத்தை நாங்க திறக்கிறோம். இன்னைக்கு அவர் இருந்தா 65 66 வயசு மேல ஆயிருக்கும். இதுல இன்னொரு பங்கு பாருங்க, அந்த 3 ஆண்கள் 3 பெண்கள் போய் தண்ணியில அது குளத்துல தண்ணி முங்க போடுறாங்க. 3 ஆண்கள் 3 பெண்கள். அந்த 3 ஆண்கள்ல கந்தனும் இருக்கிறாரு, அண்ணன் சுப்பையாவும் இருக்கிறாரு, சண்முகநிதி தங்கச்சி இருக்கிறாங்க. இவங்க 6 பேரும் போய் தான் அதை எடுக்கிறாங்க. ஏன் அதை லீட் பண்ணி போகணும்? அது என்ன காரணம்? சமத்துவம். இங்க நீயும் நானும் ஒண்ணு, நம்மளுக்குள்ள எந்த ஜாதி பாகுபாடும் கிடையாது. அப்ப ஒரு மனுஷன் சுயமரியாதையோடு தலைநிமிர்ந்து வாழணும்னா அவன் உயிரை பலி கொடுத்துதான் வாழ வேண்டிய இடம் இருக்கு பாருங்க. அதுதான் கந்தன் வந்து இந்த இடத்துல இருந்திருக்கிறான். அவனை வந்து நம்ம மாவீரன் சொல்றோம், சாமின்னு சொல்றோம், இன்னைக்கு எல்லாமே சொல்றோம். அதை தாண்டி என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சமத்துவ போராளி, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சமத்துவ போராளியாக தான் நம்ம வந்து கந்தனை பார்க்கணும். கந்தனை சேரி வந்து விழா எடுக்க கூடாது, உண்மையாலுமே தமிழக அரசு விழா எடுக்கணும். திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடியவர்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், இது ஸ்டேட்டுடைய போக்கஸ் தான் மாறணும். இது இன்றைக்கு நாங்க எடுக்கிற, நீங்கள் என்றைக்கு அரசாங்கம் கந்தன் போன்ற ஆட்களை நீங்கள் அனுசரிக்கிறீர்களோ கொண்டாடுங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் சமத்துவமான திராவிட மாடல் அரசாங்கம் நாங்க பார்க்க முடியும். அதையும் நாங்க சேர்த்து கோரிக்கை வைக்கிறோம். அதனால இது ரொம்ப முக்கியமான இடமா பார்க்கிறோம். யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது. அவங்க சிறையில போனாங்க, தண்டனை பெற்றாங்க, அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு போறாங்க. அதை பத்தி எங்களுக்கு கவலையும் கிடையாது. யாராவது நம்ம பகைச்சுக்கிட்டோமா? இந்த 87ல இருந்து இதுவரை இந்த ஆண்டு காலம் 35 36 ஆண்டு காலத்துல நான் கந்தன் அவர் கொல்லப்படும் போது எனக்கு 15 வயசு. நான் வந்து 72ல பிறந்தவன். நான் நினைச்சு பார்க்கிறேன், அவர் 87ல கொல்லப்படுறாரு. நான் 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுதி முடிச்சிட்டு இருக்கிற தருவாயில அவர் கொல்ல, எனக்கு ஒரு 15 வயசு. அப்ப தோழர் ஆற்றலரசு நான் கேட்டேன், நான் அப்ப கல்லூரியில படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தலித் அப்ப மலைச்சாமி அவர் தலைமையில 5000 பேரை திரட்டி 20 நாள் கடந்து 5000 பேரை திரட்டி மிகப்பெரிய மாபெரும் போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல டாக்டர் இளைய பெருமாளை நம்ம நினைவு கூற வேண்டிய இடம், பை பாலசுந்தரத்தை நினைவு கூற வேண்டிய இடம் எல்லாமே இருக்கு. இந்த இடம் எல்லாரும் பின்னாடி இருந்து நமக்கு உதவி இருக்கிறாங்க. அண்ணன் திருமா உள்பட பல பேர். அது பின்னாடி லேட்டர் காலத்துல அண்ணன் வந்தாலும் கூட இது ஒரு முக்கியமான இஷ்யூவாக இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப எனக்கு அவங்க அண்ணனை பார்க்கும்போது அவர் சிறுத்தைகளுடைய துண்டை மேல போட்டிருந்து எனக்கு இன்னும் ஒரு நிறைவை எனக்கு கொடுக்குது. அது நமக்கான கட்சியாக அவர் பார்க்கிறார். நம்மளுக்குள்ள நிறைய ஐடியாலஜி டிஃபரன்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல வரல. அதை தாண்டி நமக்கான அரசியல் என்ற இடத்துல வரும்போது சுப்பையா அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த அரசியல் நிலைப்பாடையும் நம்ம இந்த இடத்துல வந்து மதிக்கணும்னு பார்க்கிறேன். நான் சொல்றேன், அசுரன் ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல அந்த தனுஷுடைய பெரிய மகனை கொன்றிருப்பாங்க. அந்த பெரிய மகன் கதை அப்படியே கந்தன் கதை மாதிரியே இருக்கு. அவரை தலையை வெட்டி கொடுமையாக கொட்டி அவனும் வந்து அநியாயத்தை தட்டி கேட்டிருப்பான். அதனால கந்தன் மட்டும் இல்லை, வஞ்சி நகரத்துக்கு என்னை பொறுத்தவரை 5 முக்கியமான நபர்களை நான் பட்டியலிட விரும்புகிறேன். ஒன்று வேலு, இன்னொன்று சேவி, ஒன்று சுப்பையா, முருகன், கந்தன், சண்முகநீதி. இந்த 6 பேரும் வரலாற்றில் சிறப்பு வாய்ந்தவர்களாக இந்த பகுதியில் நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். தொடர்ச்சியாக கந்தன் விட்டு சென்ற பணியை நம்ம எடுத்துட்டு போவோம். கந்தன் மிகப்பெரிய அற உணர்ச்சி கொண்டவர். அவர் தன்னை கொல்ல வரவங்களை கத்தியால குத்துறாரு. குத்தும் போது கூட அவர் என்ன எழுதுறாருன்னா, நான் குத்தியது தவறு, ஆனால் நியாயத்துக்காக செய்தேன்னு எழுதுறாரு. அவர் ஒரு எவ்வளவு ஒரு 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 நல்ல ஒரு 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 மனிதாபிமானம் இருக்கு பாருங்க. நான் வந்து குத்துனது வந்து நியாயம் சொல்ல வரல, என்ன ஒரு 9 பேர் சேர்த்து குத்த வராங்க, நான் குத்தியது தவறு, ஆனால் நியாயத்துக்காக செய்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சமூகம் இந்த ஒட்டுமொத்த ஜாதி அமைப்புகளும் இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னாக்கா நம்ம எல்லாரையும் குற்றச்சாட்டு விரும்பல. யாரு சில பேர் பண்றாங்களோ அவங்கள நம்ம குற்றச்சாட்டு வைக்க விரும்புறோம். அதனால ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான தேவையில்லாத பதட்டத்தை, பேரிகார்டு போடுறது, போலீஸை வந்து குவிக்கிறது, இங்க என்னமோ நடக்கிற மாதிரி செய்யறது, இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்த்துட்டு முடிஞ்சா அந்த பகுதியிலிருந்து ஆட்களை கூட்டுவாங்க, யார் வேணாம்னு சொல்ல போறா. இது எல்லாம் ரெண்டு பேருமே சமத்துவத்தை நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் நம்ம விரும்புறோம். பழைய ரத்தம் சிந்தினது போதுன்றதுதான் நம்ம விரும்புறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. யாரையும் யாரையும் பகையாளியாக கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த சாதியம் என்கிற அந்த சிஸ்டம் தான் மிக கொடுமையான ஒரு சிஸ்டமா இருக்கும். அதை நாங்க இது பண்றோம். கண்டிப்பாக கந்தன் வந்து ஒரு வரலாற்றில் இடம்பெற வேண்டிய ஒரு இடம், ஒரு முக்கியமான இடம். அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு திரைப்படமா எடுக்கப்படணும். அது ரொம்ப முக்கியமான கோரிக்கையா முன்வைக்கிறோம். அது ஆவணப்படம் கூட சொன்னார், எனக்கு இல்ல திரைப்படமா எடுக்க வேண்டிய இடம் வந்து கந்தனுடைய இருக்கு. ஒரு 27 வயசு ஒரு இளைஞன். நான் கந்தனை எப்படி பார்க்கறேன்னா, முன்னாடி கந்தன் முதல் அந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன், 10 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியீட்டு விழாவில், புலி வெளியீட்டு விழாவில் சேகுவேரா பொலிவியா காட்டில் நடத்தின போராட்டம் மாதிரி தான் கந்தன் பொட்டல் காட்டில் நடத்தின போராட்டம்.
ஆமா, புத்தக வெளியீட்டு 2008.
ரெண்டும் ஒண்ணுதான். அது பொலிவியாவா இருக்கும், அது பொட்டல் காடா இருக்கும். ரெண்டுமே நியாயத்துக்காக, நீதிக்காக, இந்த நாட்டினுடைய சமத்துவத்துக்காக, எல்லாரும் நீயும் நானும் ஒண்ணுதான் அப்படின்ற அந்த சமத்துவத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் தான். நம்முடைய சேரி பண்பாடு வந்து காலில் விழுறதும் தப்பு, காலில் விழுவதும் தவறு, காலில் விழ வைப்பதும் தவறு. கரெக்டா சொல்றாங்க. விழுவதும் தவறு, விழ வைப்பதும் குற்றம். விழவும் கூடாது, விழ வைக்கவும் கூடாது. நான் யாரையும் மனசுல வச்சு சொல்லல. ஸோ இது ரெண்டுமே நம்முடைய நம்ம சேரி அறத்துக்கு எதிரானது. ஏன்னா அந்த சமத்துவம் கிடைக்கணுன்றதுக்காக தான் கந்தன் மாதிரி ஆட்கள் ரத்தம் சிந்திருக்கிறாங்க. அந்த ரத்தம் கண்டிப்பாக இந்த நாட்டில் ஒரு கண்டிப்பா தமிழ்நாட்டில் ஒரு சமத்துவமான ஒரு நாடாக மலரும். எல்லாரும் சேரியும் ஊரும் இல்லாமல் ஒன்றாக இணையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுக்கு கந்தனுடைய தியாகம் முக்கியமான வேறாக இருக்கும் என்று பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.